வணக்கம் மக்களே, என் பேர் கௌதம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆப்பிள் அப்படின்ற கம்பெனியை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஆப்பிள் வந்து எப்போ ஃபவுண்ட் பண்ணாங்க அப்படின்னா, ஏப்ரல் 1, 1976இல் ஸ்டீவ் ஜாப்ஸால் இந்த கம்பெனி ஆரம்பிக்கப்பட்டது. அப்புறம் வந்துட்டு அந்த கம்பெனிலேருந்து அவரையே வெளில அனுப்பி திரும்ப உள்ளே கொண்டு வந்து பெரிய ஹிஸ்ட்ரியெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து ஒரு ஸ்டேஜில் இறந்துடுறாரு. இறந்ததுக்கப்புறம் டிம் குக் அப்படின்றவர் வந்து அந்த பொசிஷன் எடுத்து இப்போ ரன் பண்ணிகிட்ருக்காரு ஆப்பிளை. ஸோ ஆப்பிள் வந்து இந்தியாவில் 2025இல் ஒரு ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 2025இல் ஆப்பிளோட மேனுஃபேக்சரிங் வந்து இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆப்பிள் ஐஃபோன்ஸோட மேனுஃபேக்சரிங் இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணாங்க. இதில் வந்து ஆப்பிள் டைரெக்டாக எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்றது வந்துட்டு நமக்கு டிஸ்க்ளோசபிளாக கிடையாது, இந்த இன்ஃபர்மேஷனுமே கிடையாது. ஸோ இன்ஸ்டெட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபாக்ஸ்கான் அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து கிட்டத்தட்ட 3 பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபாக்ஸ்கான் யார் அப்படின்னா, ஐஃபோனுடைய official assembling partners, production and assembling partners, சரிங்களா? ஸோ இவங்க வந்து தமிழ்நாட்டில் உகான் டெக்னாலஜி இந்தியா அப்படின்ற ஒரு கம்பெனியில் 1.5 பில்லியன் யூஎஸ் டாலர்ஸும், அப்புறம் தமிழ்நாட்டில் மற்ற ஆப்ரேஷன்ஸ், அதாவது அசம்பிளிங், சப்ளை செயின், ஸோ இந்த மாதிரி ஏரியாஸில் வந்து 1.48 பில்லியன் டாலர்ஸும் கடந்த 2025 வருஷத்தில் வந்துட்டு அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஆப்பிளோட இந்தியா மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா வந்துட்டு 14லேருந்து 20% of the global iPhones produced in India, சரிங்களா? ஸோ உலகத்தில் 100 iphone வந்து மேனுஃபேக்சரிங் ஆகுதுன்னா அதில் 20 iphone இந்தியாவில் மட்டும்தான் மேனுஃபேக்சரிங் ஆகுது. இது கிட்டத்தட்ட 22 பில்லியன் யூஎஸ் டாலர் அளவுக்கான வேல்யூபிள் ஆன ப்ராடக்ட்ஸ் வந்து இந்தியாவில் இப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இப்போ நம்ம பேசும்போது இந்த டைமில் வந்து ஆல்ரெடி 10 பில்லியன் டாலர்ஸ் அளவுக்கு அவங்க வந்து ஐஃபோனை எக்ஸ்போர்ட்டும் பண்ணியிருக்காங்க ஃபாரின்க்கு. ஸோ இது வந்து இந்தியாவில் எந்த அளவுக்கு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட 3,50,000 ஜாப்ஸ் வந்து இது டைரெக்டாக க்ரியேட் பண்ணியிருக்கு. ஸோ இது எப்படின்னா, 1,20,000, 1,20,000 ஜாப்ஸ் வந்துட்டு டைரெக்டாக அந்த அசம்பிளிங் பிளான்ட்லேயும், 2,30,000 அளவுக்கான ஜாப்ஸ் வந்து அது சப்ளை செயின் மூலியமாகவோ, அந்த சப்ளை செயின் அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதாலையும் அந்த மாதிரி க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் அதோட சரௌண்டிங்ஸில் வந்துட்டு கிட்டத்தட்ட 5 லட்சத்துலேருந்து 6 லட்சம் வரைக்கும் டைரெக்டாகவும் இன்டைரக்டாகவும் ஆப்பிள் வந்து ஜாப்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்காங்க இந்தியாவில். ஸோ இப்போது ஐஃபோன் அசம்பிளிங் யூனிட்டில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி சாரி 3,50,000 ஜாப்ஸ் வந்து க்ரியேட் ஆகிருக்கு. அதில் வந்துட்டு அவங்க ப்ரைமரியாக யாருக்கு வந்து முன்னுரிமை கொடுத்துருக்காங்க அப்படின்னா பெண்களுக்கு. ஸோ 70% ஆஃப் அசம்பிளிங் ஒர்க்கர்ஸ் யாருன்னு பார்த்தா எல்லாருமே பெண்கள் தான். ஸோ உமன் எம்பவர்மெண்ட் வந்து ஆப்பிள் வந்து இந்தியாவில் அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். இப்போ வந்து ஆப்பிளோட ஃபர்தர் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பற்றி சில இன்ஃபர்மேஷன் மட்டும் வெளில வந்திருக்கு. இது என்னென்னா, இப்போ குளோபல் ட்ரேடிங் டென்ஷன்லாம் போயிட்டுருக்கு. என்னென்னா, ட்ரம்ப் வந்து டேரிஃப் நிறையா ஒவ்வொரு கண்ட்ரி மேலேயும் போட்டுட்ருக்காரு, இந்தியா மேலேயும் நிறையா டேரிஃப் போட்டிருக்காரு. ஸோ அதையும் தாண்டி வந்துட்டு இந்தியாவில் வந்துட்டு அவங்க மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ கரண்ட்டாக வந்துட்டு $22 பில்லியன் அளவுக்கு இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஐஃபோனோட வேல்யூ இருக்குது. இதை வந்து கிட்டத்தட்ட $34 பில்லியன் அளவுக்கு அவங்க இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட 32% of global iPhone assembling and manufacturing வந்துட்டு இந்தியாவில் பண்ண போகிறாங்க. அதாவது 100 ஐஃபோன் வந்து இந்தியாவில் உலகத்தில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் 32 ஐஃபோன் இந்தியாவில் மட்டும்தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட அவங்க எய்ம் பண்ணுறது 2027இல் அவங்க எய்ம் பண்ணுறது வந்துட்டு 60 மில்லியன் யூனிட்ஸ் பர் இயர்க்கு வந்து அவங்க எய்ம் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஐஃபோன் 17ஓட complete production and upcoming iPhone மாடல்ஸுடைய ப்ரொடக்ஷனும் இதில் அடங்கும். ஸோ யூஎஸ் மார்க்கெட், அதாவது அமெரிக்காவோட மார்க்கெட்டில் விற்கிற எல்லா ஐஃபோன் 17உம் இனி இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறதா தான் இருக்கும். இப்போ வந்து இந்தியாவில் அசம்பிளிங் அண்ட் மேனுஃபேக்சரிங் யூனிட் எங்கெங்கே இருக்கலாம், எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போது மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா சென்னை அண்ட் பெங்களூர், அதாவது தமிழ்நாடு அண்ட் கர்நாடகாவில் மட்டும்தான் இந்த அசம்பிளிங் அண்ட் மேனுஃபேக்சரிங் யூனிட்லாம் இருக்குது. ஸோ இது என்னென்ன கம்பெனிஸில் பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபாக்ஸ்கான் அப்படின்ற கம்பெனி வந்து ஸ்ரீபெரும்புதூர்லேயும் தேவனஹள்ளி பெங்களூர்லேயும் இருக்குது. அப்புறம் டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஹோசூர் தமிழ்நாடு, அப்புறம் வந்துட்டு நரசபுரா பெங்களூர் கர்நாடகாவில் இருக்குது. அப்புறம் டாடா பெகட்ரான் சேர்ந்து ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு யூனிட் வச்சுருக்காங்க. ஸோ இந்த அஞ்சு மேனுஃபேக்சரிங் அசம்பிளிங் யூனிட்டில் மட்டும்தான் 16 Pro and 16 Max, அப்புறம் 17ஓட எல்லா மாடல்ஸும் இங்கே தான் மேனுஃபேக்சரிங் அசம்பிளிங் பண்ணுறாங்க, சரிங்களா? ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் நாலு சதர்ன் ஸ்டேட்ஸ்லேயும் ப்ளஸ் நார்த்தன் ஸ்டேட்ஸ், இன்னொரு நாலு நார்த்தன் ஸ்டேட்ஸ்லேயும் இருந்து கிட்டத்தட்ட 40 சப்ளையர்ஸ் வந்துட்டு இந்த ஐஃபோனுக்காக சப்ளை செயினாக ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது அவங்களாம் பார்ட்ஸ் கொடுத்துருவாங்க, இங்கே மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் எல்லாமே அசம்பிள் பண்ணி ஒரு ஃபினிஷ்டு குட்டாக வெளில வரும். சரி, இப்போது நம்ம விஷயத்துக்கு வருவோம். இதனால் என்னென்ன ஜாப்ஸ்லாம் க்ரியேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்க்க போனால், இந்த மேனுஃபேக்சரிங் அசம்பிளிங் யூனிட்டில் என்னென்ன ரோல்ஸ்லாம் க்ரியேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இதை வந்து assembly line workers, component specialist, engineering and quality roles, logistic and supply chain. So இந்த 4 ஏரியாஸில் வந்து ஜாப்ஸ் நிறையா க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு எனக்கு தெரிஞ்ச இன்ஜினியரிங் அண்ட் குவாலிட்டி ரோல்ஸ், அந்த இன்ஜினியரிங்க்கு மட்டும்தான் இன்ஜினியரிங் டிகிரி தேவைப்படும். மற்ற இதுக்கெலாம் ஏதோ ஒரு டிகிரி இல்லை 12th படிச்சிருந்தா கூட மேக்ஸிமம் எடுத்துப்பாங்க. ஏன்னா இது மோஸ்ட்லி ப்ரொடக்ஷன் ஒர்க்காக தான் இருக்கும். அப்புறம் வந்துட்டு கார்ப்பரேட் ஏரியாவில் அவங்களோட ஆஃபீஸ் வந்து பெங்களூரில் இருக்குது. என்னென்ன ஜாப்ஸ்லாம் க்ரியேட் ஆகிருக்கு அப்படின்னா, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், ஓகே, ரீட்டைல், அப்புறம் வந்துட்டு marketing, finance, HR, admin. So இந்த மாதிரி ஜாப்ஸும் இதில் க்ரியேட் ஆகிருக்கும். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு அவங்களோட எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, ஃபர்தராக எவ்வளோ பண்ண போகிறாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் எதுவுமே நமக்கு வந்து பப்ளிக்லி அவைலபிளாக கிடையாது. ஏன்னா அவங்க ரொம்ப சென்சிட்டிவாக சீக்ரெட்டாகவே வச்சுருக்காங்க. மற்றபடி அவங்களுடைய பார்ட்னர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ட்னர்ஸாக டைரக்ட் பார்ட்னர்ஸ் கிடையாது. ஸோ இவங்க foxconn, அப்புறம் tataelectronics, Pegatron, இவங்கெல்லாம் தான் வந்து அவங்களுக்கு ஆதரவாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்தியாவில். அந்த மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுக்குறதும் இந்த கம்பெனிஸ் தான். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃபர்தர் இன்ஃபர்மேஷனுக்காக. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு WhatsApp group ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இதில் எல்லாமே வந்து ஜாப் அவேர்னஸ், அதாவது எங்கெங்கே என்னென்ன ஜாப்லாம் க்ரியேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறைய மூலை முடுக்கில் இருந்தெல்லாம் எடுத்து இந்த பர்டிகுலர் WhatsApp குரூப்பில் நான் ஷேர் பண்ணிடுறேன். ஜஸ்ட்டு வந்து உங்கள் ரெஃபரன்ஸுக்கு மட்டும்தான் இந்த ஜாப் ஓப்பனிங்ஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே. எதுவுமே வந்து நான் தனிப்பட்ட முறையில் யாருக்குமே நான் எந்த ப்ராமிஸும் பண்ணல. பட் நீங்கள் வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எங்கெங்கே என்னென்ன ஜாப் இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்ளை பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். ஜாப் கிடச்சதுன்னா உங்களுக்கு வாழ்த்துக்கள். Thank you so much. இந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸ்பெசிஃபிக்காக வந்துட்டு காலேஜ் கிராஜுவேட் ஆகிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மூலிமா அவங்க பயனடையட்டும். Thank you so much.